அனைத்தும் ஒன்றே என்ற ஒரே தத்துவத்தை உணர்த்துவதற்காக வேறு வேறு கிரந்தங்கள், வேறு வேறு ஞானிகள், வேறு வேறு பாதைகளை அமைத்து தருகிறார்களே. ஒரே மதத்திலும் வேதாந்தம் சித்தாந்தம் என்று பல்வேறுபட்ட பிரிவுகள் வருகின்றதே. ஆளாளுக்கு இதைத்தான் நீ செய்ய வேண்டும், அதைத்தான் நீ செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்களே, குழப்பமாக இருக்கிறது எந்த பாதையில் செல்வதற்கென்று என்று ஒருவர் கேள்வியை கேட்டால் அதற்கு என்ன பதில் சொல்லுவது என்பது கேள்வி. இதுல இன்னொன்னு வேற இருக்கு. ஆஹ் ஞானேஸ்வரியில அனன்ய பக்தி என்பது அவசியம். ஒன்றை மட்டுமே நீ பிடித்துக்கொள்ள சென்ற வேண்டும், பல இதை பிடிச்சு கொண்டு போகக்கூடாது என்று வலியுறுத்தும் விஷயங்கள் எல்லாம் வேற இருக்கு. ஆனா பகவத்கீதையில கண்ணன் நாலு பாதையை வேற காட்டுறான். நீ என்னதான் சொல்ல வர்றான், நாலு பாதையையும் காட்டுறான், அப்புறம் அனன்ய பக்தியோட இருங்கிறான். ஒரு சில இடத்துல நீ எல்லா பாதையிலையும் போ அப்படின்னு வேற சொல்றான். என்னய்யா சொல்ல வர்றீங்க? ஏன்யா ஒரு விஷயத்த ஒருத்தன் ஒரு பாதையை காட்டியிருந்தா நான் பாட்டுக்கு போயிருவேன்ல, அதை புரிஞ்சுக்கிறதுக்கே இத்தனை குழப்பம், இதெல்லாம் எப்ப தீர்த்துக்கிட்டு நான் வந்து ஒரு பாதையை பிடிச்சிக்கிட்டு நான் எப்ப போய் சேர என்றெல்லாம் கேள்வி எழுகின்றது. ஸோ அது அடிப்படையில் அந்த கேள்வி வந்ததா வச்சுக்கோங்க. சரி, இது அடிப்படையில புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம வந்து கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். We don't know what is right and what is wrong. நான் யாரு, இது என்ன இப்போ நடந்துகிட்டு இருக்கு, இந்த வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற அந்த விசாரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கண்டிப்பா வரத்தான் செய்யுது. சரியா? அந்த விசாரத்தை முதலில் கையில் எடுத்தவன் தான் முதல் முதல் அவன் சாதகன் என்ற பெயர் எடுக்கின்றான். அதாவது வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும், நான் யார் என்று எனக்கு தெரிய வேண்டும் என்று ஒரு அவா வருகிறது இல்லையா? அப்ப வந்து அவன் ஞான சாதகனாக மாறுகின்றான். அப்ப மாறினவன சரி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படும் போது அவனுக்கு அறிவுறுத்தல்கள் வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ல இருந்து வருது. நீ பகவத்கீதையை படி, நீ குரானை படி, நீ பைபிளை படி, நீ அந்த புஸ்தகத்தை படி, நீ இந்த புஸ்தகத்தை படி, நீ அதை படி இதை படி என்று பல வழிகாட்டுதல்கள் அவன் கண் முன்னால் வைக்கப்படுகின்றன. சரியா? அப்போ அவன் ஏதோ ஒன்றை எடுத்து கண்டிப்பாக படிப்பான். ஒன்றை அவன் முழுமையாக பிடித்து கொண்டு முழுமையாக படித்திருப்பானேயானால், எந்த விதமான பயஸ்டும் இல்லாம, எந்த விதமான ஈகோவும் இல்லாம முழுமையாக அவன் அந்த கிரந்தத்தை, அவன் எந்த கிரந்தத்தை வேணா படிக்கட்டும், ஆனா அது ஞானிகள் எழுதுன ஆகமங்களாக இருக்கட்டுங்க, அவன் நாலு ஆளுக்கு நிறைய பேர் புக் எழுதிட்டு இருக்காங்க, அதை சொல்லல. ஆகமங்களாக இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரந்தத்தை அவன் படித்திருந்தாலும் சரி, ஒரு புக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவா அவன் படிச்சு முடிச்சிருந்தான் அப்படின்னு சொன்னா, அதற்கப்புறம் ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் அவனுக்கு எந்த விதமான குழப்பமும் வராது அப்படிங்கிறது தான் உண்மை. பிரச்சனை என்ன அப்படின்னா, எதையுமே நாம் முழுவதாக கற்றுக்கொள்வது இல்லை.
நம்பிக்கையோடு, ஸ்ரத்தையோடு, ஸ்ரத்தை அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கிரந்தத்தை நீ எடுக்கிறேன்னா முழுமையான ஸ்ரத்தையோடு, அந்த புக்கை எழுதிய அந்த குருவின் மேல் ஒரு முழுமையான பாவத்தோடு நீ வந்து அதை ஃபுல்லா இறங்கி உள்ள போயிட்ட அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அங்கே குழப்பத்துக்கு இடமே இல்லை. ஏன் நெக்ஸ்ட் ஒன்னும் ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்ட, இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு புரியலன்னு கூட வச்சுக்கோ, ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் நல்லாவே புரிஞ்சிருச்சு, இதுதான் வாழ்க்கைன்னு ஓரளவு தெளிவாயிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பல பேர் பல விஷயங்களை பேசுறாங்க. இல்லை இதுதான் ரைட், அதுதான். ஆனா நீ ஒரு புக்கை படிச்சிருக்க, அவங்க வேற ஒரு புக்கை படிச்சுட்டு ஏ இதுதான் ரைட்டு அதுதான் ரைட்டுன்னு ஏதோ உங்ககிட்ட பேசுறாங்க. இன்னும் வேற எங்கேயோ போகும்போது அவங்க வந்து அதுதான் ரைட்டு இதுதான் ரைட்டுன்னு பேசினால் கூட குழப்பம் வராது. ஏன் வராது அப்படின்னு சொன்னா, நீ உன்னுடைய ஆங்கிள் ஆஃப் விஷன்ல நீ தெளிவா இருக்க, அவங்க அந்த ஆங்கிள் ஆஃப் விஷன்ல இருந்து சொல்றாங்க. அல்டிமேட்லி எல்லா இடத்துலயுமே எது வலியுறுத்தப்பட்டிருக்கும் என்றால் அன்புங்கிறது வலியுறுத்தப்பட்டிருக்கலாம், அல்லது இந்த உலகம் மாயை, அனைத்தும் ஒன்றே, அது நீயே, எப்படியோ அந்த ஒன்னஸ் ஃபீல், அந்த வேறுபாடு, அந்த பாரபட்சம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம்தான் வந்து எல்லா கிரந்தத்திலையும் இருக்க போகுது. அப்ப அதுக்கு ஆயிரம் தான் வழிகாட்டினாலும் இந்த பேஸ் பாயிண்ட் அவன் பிடிச்சுக்கிட்டதுனால அதுவும் சரிதான், இதுவும் சரிதான், அதுவும் சரிதான் என்றுதான் அவனுக்கு தோன்றுமே தவிர இல்லை இது மட்டுமே சரி என்று அவனுக்கு தோன்றவே தோன்றாது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஸோ உனக்கு நான் எனக்கு குழப்பமா இருக்கே, குழப்பம் வராது. நீ ஏதாவது எதை வேணா பிடிச்சுக்கோ, பட் ஏதாவது ஒண்ணு பிடிக்கிறேன்னா அதை முழுமையாக ஆழமாக விசுவாசத்தோடு ஸ்ரத்தையோடு நீ பிடித்திருப்பாயே ஆனால் ஆயிரம் பேர் உன்னை வந்து குழப்பினாலும் நீ குழப்பம் அடைய மாட்டாய் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ள வந்து டவுட்ஸ் நிறைய வரலாம் பிகினிங்ல அந்த கிரந்தத்தை படிக்கும்போது. அப்போ அந்த கிரந்தத்தை எழுதியவரும் அந்த புக்ஸை ஃபாலோ பண்றவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட டவுட்ஸை கேட்டு சத்சங்கம் மாதிரி நீங்க டிஸ்கஷன் மூலியமாவும் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். பட் ஒண்ணுல தெளிவு பிறந்ததுக்கு அப்புறம் உங்களை அசைக்க யாராலும் முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. பட் எதுலையுமே தெளிவு பிறக்காம நான் வந்து இதுல போறேன், அதுலயும் ஒரு சிரத்தை இருக்காது, ஒரு விசுவாசம் இருக்காது, நம்பிக்கை இருக்காது. அவங்க சொன்னாங்க சரி இதை விடு, அங்க போறேன், அதையும் அரைகுறையா ஏதோ படிச்சுட்டு இருக்கும்போதே இங்க போறேன் என்று நாம் திரியும் போது டோட்டலாக இந்த குழப்பம் என்ற கேள்வி வருகிறது. நான் எதை ஃபாலோ பண்றது, அவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்க, நூறு பேர் நூறு விதமா சொல்லட்டும். இப்போ உனக்கு தேடுதல் இருக்கு, ஏதோ ஒன்னு எடுத்து அதை முழுமையாக நீ பயணப்படுவது ஒன்றே இதற்கு தீர்வாக இருக்கும். ஒன்றில் தெளிவாக முழுமையாக பயணப்படும் போது முழுவதுமாக புரியவில்லை என்றாலும் கூட ஓரளவுக்கு புரிய புரிய அதன் சம்பந்தமாக சத்சங்கத்தை கேட்டு, இங்கே இதை படிச்சுட்டு இருக்கும்போது வேற புக்ஸ் சத்சங்கம் நடக்குதுன்னா அங்க போகக்கூடாது. ஒன்றில் நிறைவடைந்து விட்டாலே யாருக்கும் எந்த குழப்பமும் வராது. ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு சரியான பாதைக்கு செல்ல முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்னொன்னு, பகவத்கீதை அவன் நாலு பாதையை காட்டியிருக்கானே, நாலுடைய எசன்ஸும் ஒண்ணுன்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் நீ நாலுலையும் போனாலும் உனக்கு குழப்பம் வராது, ஒண்ணுல போனாலும் குழப்பம் வராது. So basic essence has to be understand அப்படிங்கிறது தான் இங்க மெயின்.
நீ பல மதங்கள் வழியா ஃபாலோ பண்ணலாமா? எசன்ஸை நீ கரெக்டா பிடிச்சுக்கிட்டு நீ எதை ஃபாலோ பண்ணாலும் நீ ஒன்னதான் ஃபாலோ பண்றேன்னு அர்த்தம். எசன்ஸே மாறி மாறி பிடிக்கும் போது அந்த கன்ஃபியூஷனே வரும் அப்படிங்கிறேன். எதுவுமே தவறுன்னு உங்களுக்கு தோணவே தோணாது அப்படிங்கிறேன். அது வேற இது வேறனே உங்களுக்கு தோணாது, நீ எசன்ஸை பிடிச்சிட்ட அப்படின்னு சொன்னான். ஸோ தேர்ஃபோர் இங்க இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து ஏதாவது ஒன்றை பிடித்துக் கொண்டு அதனுடைய சாரத்தை கிரகி கெட்டியாக கிரகித்துக் கொள்வானே ஆனால் அவனுக்கு குழப்பம் ஏற்படாது. அவன் பல கிரந்தத்தை படித்தாலும் குழப்பம் வராது, ஒன்றிலேயே தெளிவாக போனாலும் குழப்பம் வராது, யார் எத்தனை பேர் அவனை கன்ஃபியூஸ் பண்ணாலும் அவனுக்கு குழப்பம் வராது என்பதே எனக்கு பதில்.